நம்முடைய பத்மஸ்ரீ பட்டம் பெற்ற தாமோதரன் என்ன ஒரு 6 லட்சம் கழிப்பறைகளை பல மாநிலங்களில் உருவாக்கி இருக்கிறாரு. கிராமியம் என்பது கிராமாலயா என்பது வந்து இவருடைய நிறுவனத்தினுடைய அமைப்பு. இந்தியாவில் பல இடங்களில் ஒரு 300 பணியாளர்களை கொண்டு செயல்படுறார். இவர் பத்மஸ்ரீன்னு சொன்னாங்க. இவ்வளோ இளமையான ஆளுக்கு எப்படி அது பெரிய பட்டத்தை கொடுத்தா அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. சரி பாரு, அவர் ஆற்றி இருக்கிற பணிகள் அளவிடற்கரியது, அளவிடற்கரியது, அளவிடற்கரியது. அளவு இடுவதற்கு அரிய பணி அவருடைய பணி. அதனால் அந்த பட்டம் கிடைத்தது. இந்த குறைந்த நண்பர்கள் இருக்கின்ற கூட்டத்தில் இந்த கூடிய திறமையாளரை மனமாற நம்முடைய யோகநாதன் அவர்கள் சார்பில் ஜின்னா அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி பாராட்டணும். அந்த மலர் மாலை வந்து அது வந்து கரிகால் சோழனுக்கு வந்தது சாமி. காமராஜர் சேர்ந்ததுனால உங்களுக்கு வந்துருச்சு.
சார், இதெல்லாம் நீங்க இன்னும் இங்க இருக்க பெரியவங்களுக்கு தான் அதெல்லாம் போடணும்.
வாங்க வாங்க.